மின் கைத்தடியில் மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள் பாகம் இருபது. ஆன்மீக அரசியல். கடையத்திற காசு வரட்டும். இன்றைய நிலையில் ஒரு பெட்டிக்கடை வைப்பதென்றால் கூட குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாயாவது முதலீடு தேவை. ஆனால் முதலீடே தேவையில்லாத வர்த்தகம் ஆசிரமம் வைத்து அருளாசி வழங்குவது. இதற்கு மூன்று தகுதிகள் முக்கியம். நயமாக பேச தெரிந்திருக்க வேண்டும். சின்ன சின்ன மேஜிக் வித்தைகள் காட்ட தெரிந்திருந்தால் நல்லது. அவரது புகழ் மேலும் வேகமாக பரவும். மூன்றாவதாக யோகா, தியானம் அல்லது சிகிச்சை. இவற்றில் ஏதேனும் ஒன்று தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, பக்தர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். ஆரம்பத்தில் ஆசிரமம் வைக்க இடமில்லையா? பரவாயில்லை, நதிக்கரை, மரத்தடி இப்படி எங்கேயாவது உட்கார்ந்து கொண்டு அருள்பாலிக்கலாம். ஒரே வருடத்தில் ஆசிரமம் அமைப்பதற்கு தேவையான அளவுக்கு வசதி வந்துவிடும். பணத்தை கொண்டு வந்து கொட்ட காத்திருக்கிறார்கள் பலர். ஒரு வர்த்தக நிறுவனம் ஆரம்பிக்க லைசன்ஸ் வாங்க வேண்டும். அதற்கான கட்டமைப்புகளுக்கு செலவிட வேண்டும். ஊழியர்களை பணியமர்த்த வேண்டும். இத்தகைய எந்த பிடுங்கலும் இல்லாமல் மிக எளிதாக ஒரு ஆசிரமத்தை அமைத்து கொண்டு ஒரு தொழிலதிபருக்கு இணையாக அல்லது சாமியாரின் முகத்தில் தேஜஸ் அதிகமாக இருந்தால் தொழிலதிபரை விடவும் அதிகமாக சம்பாதிக்க முடியும். லோக்கல் தொழிலதிபர்கள் வெளிநாடுகளில் தங்கள் வர்த்தக நிறுவனங்களை தொடங்குவது போல் சாமியார்களும் ஆங்கில புலமை இருக்கும் பட்சத்தில் வெளிநாடுகளில் தங்கள் ஆசிரமங்களின் கிளைகளை ஆரம்பித்து டாலர்களை அள்ளலாம். தொழிலதிபர் தொழில் வரி, வருமான வரி என்று ஏகப்பட்ட நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த சாமியார்களுக்கு எந்தவித நெருக்கடியும் இல்லை. தவிர தொழிலதிபரின் நெருக்கடிகளை போக்க அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி கொண்டிருப்பார் நமது கில்லாடி சாமியார். பணக்கார பக்தர்களை திருப்திப்படுத்தும் விதமாக இவர்களில் பலரது ஆசிரமங்கள் நூற்றுக்கணக்கான ஏக்கர்களுக்கு விரிந்து நட்சத்திர விடுதிகளுக்கு ஒப்பான தங்கும் அறைகளுடன் காணப்படுகின்றன. இயற்கையான சூழ்நிலையை விரும்பும் பக்தர்களுக்காக திறந்த வெளிகளில் கீற்றுக்குடில்களும் உண்டு. ஊடகங்களும் சாமியார்களும். பொதுவாக சாமியார்களின் புகழ் உச்சங்களுக்கு காரணமாயிருப்பவை ஊடகங்கள்தான். தனது கவர்ச்சி பிம்பங்களை துளைக்கவும் ஆபாச எழுத்துக்களை ஆன்மீக ரசவாத எழுத்துக்களை கொண்டு பேலன்ஸ் பண்ணவும் ஊடகங்களுக்கு இந்த சாமியார்களின் உபன்யாச உபதேசங்கள் தேவையாயிருக்கிறது. இதனால் ஒருபுறம் சாமியார்களுக்கு பிரபலம் கிடைக்கிறது. சாமியாரின் பக்தர்களால் அந்த பத்திரிகைகளின் விற்பனையும் உயர்கிறது. அந்த வகையில் இருதரப்புக்கும் ஆதாயமே. ஒரு கட்டத்தில் செக்ஸ் அல்லது பண மோசடி போன்ற ஏதாவது ஒரு சர்ச்சையில் அந்த சாமியார் சிக்கிக்கொண்டாலும் கவலை இல்லை. அது குறித்த இன்வெஸ்டிகேஷன் மசாலாக்களும் பத்திரிகையின் விற்பனை உயர காரணமாகின்றன. அந்த வகையில் சாமியார்கள் ஊடகங்களுக்கு தங்க முட்டையிடும் வாத்துக்கள். மக்களுக்கும் இதிலுள்ள நியாயங்கள் முரண்கள் பற்றிய கவலை இல்லை. அவர்களை பொறுத்தவரை பரபரப்பாக மெல்லுவதற்கு அன்றன்று அவல் கிடைத்தால் சரி.
ஒரு வார இதழில் சுகமான கார்ப்பரேட் சாமியார் மனசை ரிலாக்ஸ் பண்ண சொல்லி தொடர் எழுதினார். அந்த இதழின் போட்டி பத்திரிகை இன்னொரு காவிக்கு தொடர் எழுத சொல்லி கதவு திறந்தது. தொடர் வெளியான ஒரே ஆண்டில் அந்த சாமியார் கார்ப்பரேட் தரத்துக்கு உயர்ந்து விட்டார் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். இவர்களில் தனியே தொலைக்காட்சி சேனல்கள் நடத்தும் சாமியார்களும் உண்டு. பலருக்கு இணையதளங்கள் உண்டு. நித்யானந்தா, கல்கி பகவான், ஜக்கி வாசுதேவ், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் போன்றவர்கள் பேஸ்புக் போன்ற சமூக வலைப்பின்னல்களிலும் இருக்கிறார்கள். இளைய தலைமுறைக்கு குறி. ஒரு முறை ஒரு இந்து மத சாமியாரிடம், இந்து மதத்தில் ஆட்டம் பாட்டமான சடங்குகள் அதிகம் உள்ளனவே, அது என்ன காட்டுமிராண்டிகள் மதமா என்று கேட்கப்பட்டது. அதற்கவர், இந்து மதம் கொண்டாட்டபூர்வமானது, மன அழுத்தத்தை குறைத்து மனதை பக்குவப்படுத்தும் போக்கு அதன் சடங்குகளில் பொதிந்துள்ளது. இது காட்டுமிராண்டித்தனம் அல்ல. நம் கோபங்களை குறைத்து மன அழுத்தங்களை குறைத்து உலக வாழ்க்கையை எளிதாக எதிர்கொள்வதற்கு மனதை பக்குவப்படுத்தும் உளவியலே அந்த சடங்குகள் என்றார். அவர் சொல்வது உண்மைதான். சில அம்மன் பாடல்களும் ஐயப்பன் பாடல்களும் குத்துப்பாடல்களின் மெட்டுக்களுக்கு நிகரானவை. இந்து மதத்தின் இந்த கொண்டாட்டபூர்வ அணுகுமுறையை தங்கள் ஆன்மீக வர்த்தகத்துக்கும் இந்த சாமியார்கள் பயன்படுத்திக் கொள்ள தவறவில்லை. உலகமயமாக்கலை தொடர்ந்து இந்த சாமியார்களும் தங்கள் தொழில் அணுகுமுறையை இன்னும் சொகுசாக்கி நவீனமாக்கினார்கள். ஒரு தலைமுறை தகவல் தொழில்நுட்பத்தை வைத்து முன்னேறி கொண்டிருந்த போது அவர்களுக்கு பிடித்தமான விஷயங்களை தங்கள் தொழிலில் புகுத்தி அவர்களையும் தங்கள் ஆசிரமங்களின் வாடிக்கையாளர் ஆக்கினார்கள். கடவுள் வழிபாடு என்பதை தாண்டி மன அழுத்தத்தை குறைத்து மனதை உற்சாகப்படுத்துவது என்ற போர்வையில் நடனம், பாட்டு போன்றவற்றையும் தங்கள் வழிபாட்டு முறைகளாக அறிமுகப்படுத்தினார்கள். இது விஞ்ஞானபூர்வமானது என்றும் அதனை அவர்கள் சிலாகித்து கொண்டார்கள். விளைவு, பாட்டு நடனம் கலந்த மனப்பயிற்சிக்கு இளைய தலைமுறையின் அமோக ஆதரவு கிடைத்தது. சாமியார்களின் கல்லாவும் நிரம்பி வழியத் தொடங்கியது. அரசியலும் ஆன்மீகமும். கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர்த்துவிட்டு பகுத்தறிவு பேசும் திராவிட இயக்கத்தினரால் தீவிரமாக ஆதரிக்கப்பட்டவர்கள் மடாதிபதிகள் என்கிற சன்னிதானங்கள். பூநூல் அணிந்த காஞ்சி மடங்களுக்கும் அகோபில மடங்களுக்கும் செல்வதற்கான மனத்தடையை பூநூல் அணியாத இந்த சன்னிதானங்கள் நீக்கினார்கள். பிராமணியத்தை எதிர்த்த திராவிட பக்தர்களின் ஆதரவு தேவாரம், திருவாசகம் ஓதும் தமிழார்வம் உள்ள திருவாவடுதுறை, குன்றக்குடி, மதுரை போன்ற சன்னிதானங்களுக்கு கிடைத்தது. அதன் நீள் தொடர்ச்சியாவே யாகவா முனிதர், பிரேமானந்தா, பங்காரு அடிகள், சத்குரு ஜக்கி வாசுதேவ், நித்யானந்தா போன்றவர்களின் வெற்றிக்கு பின்னே திராவிட சாதிய அரசியலும் அடங்கியுள்ளது. அவாளிடம் போய் பிரச்சனையை சொல்வதை விட நம்மாளிடம் போய் சொல்லி தீர்வு கேட்போம் என்பதுதான் இதில் உள்ள உளவியல். எனவே அவாளுக்கும் சரி இவாளுக்கும் சரி அரசியல்வாதிகளின் அமோக ஆதரவு உண்டு. தேர்தலின் போது அருளாசி வழங்குவது, அரசியலில் பிரச்சனைகள் வந்தால் ஆலோசனை சொல்வது, ஹோமம் வளர்ப்பது, பரிகாரத்துக்கு ஆலோசனை சொல்வது என்று இந்த சாமியார்களின் அரசியல் கடமைகள் நீளமானவை. அரசியல்வாதிக்கு நெருக்கமானவர் என்கின்ற பிம்பம் இந்த சாமியார்களின் வளர்ச்சிக்கு உரமாகின்றன.
மேலும் பின்னாளில் ஏதேனும் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாலும் இவர்களது அரசியல் பின்புலம் இவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. இது தவிர வருமான வரித்துறை, உளவுத்துறை போன்ற அமைப்புகளால் நெருங்க முடியாத மதம் என்கிற சென்சிட்டிவ் போர்வை போர்த்தி கொண்டிருக்கும் இந்த சாமியார்கள் அரசியல்வாதிகள் குறுக்கு வழிகளில் சம்பாதித்த கருப்பு பணத்தை பதுக்கி வைக்கும் ரகசிய கஜானாக்களாகவும் செயல்படுகிறார்கள். ஒரு வகையில் பார்த்தால் இவர்கள் லோக்கல் சுவிஸ் வங்கிகள் மாதிரி. இத்தகைய மோசடி சாமியார்கள் வளர்வது அரசியல்வாதிகள் தவிர கருப்பு பண முதலைகளுக்கும் வசதியாகவே உள்ளது. எப்போதாவது குற்றங்கள் வெளிப்பட்டு ஓர் ஆட்சியில் ஒரு சாமியார் கைது செய்யப்பட்டால் அடுத்த ஆட்சியில் அவர் மிக எளிதாக வெளியில் வந்து விடுவார். சமூக உளவியல் அகத்தேடலான ஆன்மீகத்தின் கருத்தியல் இன்று மாறிவிட்டது. இன்றைய நுகர்வு கலாச்சாரத்தில் ஆன்மீகம் என்பது புற உலகம் சார்ந்ததாகவே மக்களால் பெரும்பாலும் தூய்க்கப்படுகிறது. எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்கிற நிலைதான் இது. வாழ்வில் ஏற்படும் பொருளாதார பிரச்சனைகள், உறவு ரீதியான சிக்கல்கள், உடல் உபாதைகள் பெரும்பாலும் இன்றைய நிலையில் இவற்றுக்கு தீர்வு தேடித்தான் சாமியார்களை நோக்கி படையெடுத்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். தொழில நஷ்டம், மீண்டு எழ முடியுமா என்கின்ற சந்தேகமே வந்துவிட்டது. மனச்சோர்வுல தற்கொலை செய்து கொள்ளலாமா என்று கூட நினைத்தேன். இந்நிலையில தான் அந்த சாமியாரை பார்த்தா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்று என் சொந்தக்காரர் ஒருவர் கூறினார். அவர் ஆலோசனைப்படியே அந்த சாமியாரை பார்த்தேன். அவர் முகத்தை பார்த்ததுமே மனசுக்குள்ள உற்சாகம் பொங்கியது. அந்த சாமியாரும் எலுமிச்சம்பழம் கொடுத்து உன் பிரச்சனைகள்லாம் விரைவில் தீரப்போகுது அப்படின்னு ஆசி வழங்கினார். அதன் பிறகு என் தொழிலில் தொடர்ந்து முன்னேற்றம்தான். புதிதாக எதை ஆரம்பித்தாலும் அந்த சாமியாரை பார்க்காமல் ஆரம்பிப்பதில்லை என்று கூறுகிறார் மதுரையை சேர்ந்த பாண்டியன். இது குறித்து மனநல மருத்துவர் ஒருவர் கூறும்போது, அனுபவங்கள் தான் ஒரு மனிதரை செம்மைப்படுத்துகின்றன, வாழ்வதற்கான வழிகாட்டுகின்றன. சாமியாரை பார்த்தவுடன் தனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் மனம் தூண்டப்படுகிறது. அந்த நம்பிக்கையுடன் முன்பை விட ஆர்வத்தோடும் தீவிரத்தோடும் ஒரு செயலிலோ தொழிலிலோ ஈடுபடும் போது அதன் வெற்றியின் சாத்தியங்கள் அதிகமாகின்றன. அந்த வெற்றி உங்கள் முயற்சிக்கு கிடைத்த வெற்றி, அது சாமியாரின் ஆசையால் கிடைத்தது என்று நினைப்பதில்தான் அந்த சாமியாரின் வெற்றியின் சூட்சுமம் அடங்கியுள்ளது. அந்த பக்தர் கடவுளை கும்பிடுவதை விட்டு கடவுளுக்கு பதிலாக சாமியாரை வழிபட ஆரம்பிக்கிறார். அந்த சாமியாரை பார்த்ததால் தனக்கு நல்லது நடந்ததாக ஒருவர் அடுத்தவரிடம் கூறும்போது அங்கே சாமியார் குறித்த பிரச்சாரம் ஆரம்பமாகிறது என்றார் அந்த மருத்துவர். பெய்யென பெய்யும் மழை உழைப்பையும் தன்னம்பிக்கையுடனான முயற்சியையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு சாமியார்களின் கால்களில் விழும் போக்கு ஓர் அறிவுடைமை சமுதாயம் செய்யும் செயல் அல்ல. இத்தகைய போக்கினால் அந்த சமுதாயம் பின்னடைவைத்தான் சந்திக்க நேரிடும். சாமியார்கள் தவறு செய்து கையும் களவுமாக மாட்டிக்கொள்ளும் நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக சிலர் குரல் கொடுப்பதும், அவர் அப்படி என்ன தப்பு செய்துட்டார் என்று கேட்கின்ற போக்கும் நீடித்து வருவது கவலைக்குரியது. அது அறிவு வறட்சியின் வெளிப்பாடு. அறிவு வறட்சி உள்ள ஒரு சமூகத்தில் இயற்கையும் வறண்டுதான் போகும். இதனை சொன்னவர் ஒரு உண்மையான ஆன்மீகவாதி, அவர் திருமூலர். ஞானமில்லாதார் சடை சிகைநூல் நன்னி ஞானிகள் போல் நடிக்கின்றவர் தம்மை ஞானிகளாலே நரபதி சோதித்து ஞானம் உண்டாக்குதல் நலமாகும் நாட்டிற்கே.
போலி சாமியார்களை கட்டுப்படுத்தினால்தான் ஒரு நாட்டில் பருவமழை பெய்யும், அரசுக்கும் பாதுகாப்பாகும் என்று தனது திருமந்திரத்தில் எழுதுகிறார் திருமூலர். இனியாவது இங்கு மழை பெய்யுமா? மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள். எழுதியவர் பெ. கருணாகரன். தொடரும்.